Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 27-3-2024 பங்குனி 14 புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொழில் நிமித்தமாக அனைத்து விஷயங்களும் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். புது தொழிவும் புது ஒரு முகமும் காணப்படும். அப்பாடா என்று மூச்சு விடக்கூடிய அளவுக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு கை கொடுக்கும். சுபகாரியத்திற்கு உண்டான அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல பேர் புகழ் கிடைக்கும். யாரிடத்திலும் கேலி கிண்டல் இல்லாமல் நிதானத்துடன் பேசுவது மேஷத்திற்கு நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ஏதோ ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இன்று நிவர்த்தி ஏற்படும். கிரெடிட் கார்டு விஷயத்திலேயோ கொடுக்கல் வாங்கலிலேயோ ஏதாவது இருந்த தீராத ஒரு பிரச்சனை சுமூகமாகும். பெரிய அளவுக்கு சந்தோஷம் ஏற்படும். ஏதோ இந்த உலகத்தில் புதுசாக ஜனித்தது போல் இன்று ஏற்படக்கூடிய அமைப்பு காணப்படும். பெற்றோர் பெரியோருடன் இருந்த நீண்ட நாள் கஷ்டம் ஒன்று நிவர்த்தி ஏற்படும். பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். புது முதலீடுகளுக்கு உத்தரவாதம் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு இழுபறியான நிலைமை மாறி பிள்ளைகளுக்கும் சந்தோஷம், குடும்பத்திற்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம் ஏற்படும். இளம் வயதை சார்ந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு படிப்போ தொழிலோ உத்தியோகமோ வியாபாரத்திலேயோ ஒரு சிக்கல் இருந்தது தீரும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். சுப செய்திகளுக்கு உத்தரவாதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, பயணங்கள் அனுகூலத்தை தரும். பண உறவுக்கு உண்டான உத்தரவாதம் காணப்படும். டக்கு டக்கென்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் ஒன்று தீரக்கூடிய அமைப்பு. தொழிலிலும் உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் அமைப்பிலும் அரசு துறையில் அரசியல்வாதிகளுக்கு ஒரு நல்ல செய்தி வருவது. பெற்றோர் பெரியோருக்கு அனுகூலம் காணப்படுகிறது.
துணை அல்லது துணைவியார் பற்றி நினைத்து கொண்டு மன அழுத்தம் கொள்ள வேண்டாம். நீங்கள் அமைதியாக இருந்தாலே அவர்கள் உங்களை நேசிப்பார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. குடும்பத்தில் கூட இவ்வளோ கோபம் தேவையா என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படுவது. சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவது. வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தருவது எல்லாம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய அமைப்பு. பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். அந்த பயணங்களில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். எதிர்பார்க்காத விஷயத்தில் நல்ல செய்திகள் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் பதட்டம் இல்லாமல் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டம். ஏற்றம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. லாபத்தின் அளவு கண்கூடாக பார்க்கலாம். சுபவிரயத்திற்காக புது கடன்கள் பெறலாம். பிள்ளைகளுடன் கோபதாபம் வேண்டாமே. பெற்றோர் பெரியோருடன் மனத்தாங்கல் இல்லாமல் இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது ஆவேசப்படுவதை தவிருங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள், லாபங்கள், சந்தோஷங்கள், அனுகூலங்கள், புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். துணை அல்லது துணைவியாருடன் உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம் ஏற்படுவது. படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படுவது. உத்தியோக நிமித்தமாக இருந்த சிக்கல் தீர்வது. படிப்படியாக செல்வாக்கு ஏற்படக்கூடிய அமைப்பை பெற்றுத் தருவது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். லாபமான அமைப்பு, ஏற்றமான அமைப்பு, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். பிள்ளைகளுடன் மட்டும் கோபம் வேண்டாம். பிள்ளைகளோட தேகாரோக்கியம் கவனமாக பார்த்து கொள்வது முக்கியம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புது தொழில், புது உத்தியோகம், புது வியாபாரம், புது படிப்புக்கு முயற்சி எடுக்கக்கூடியவர் மகர ராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பணத்தட்டுப்பாடு தீர்வது ஆச்சரியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயம், கோபம் இல்லாமல் இருப்பது, வார்த்தைகளில் கவனம், தாய் வழி உறவு தந்தை வழி உறவு அதிக கவனம், துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம், நிதானத்துடன் பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். சிறிய கோபங்கள் கூட தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும். படிப்படியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் ஆவேசப்படாமல் இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். மேலதிகாரிகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். உத்தியோகத்தில் அதீத கவனம். சோம்பலால் வாய்ப்புகளை இழக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தற்பெருமை பேசிக்கொண்டு வீணாக மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஃபோனில் யாரை பற்றி புறங்கூறுவது உங்களுக்கு எதிர்வினைவை ஏற்படுத்தும். ராஜினாமா செய்கிறேன், பேப்பர் போடுகிறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டில் வேஸ்டாக உட்கார்வது தேவையா என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.